Seventh standard students, uh, do you know why you have assembled here today? எதுக்காக இங்க செவன்த் மட்டும் வந்திருக்கீங்க தெரியுமா? தெரியாதா? Who is she? You have seen her? பார்த்தது இல்லையா? அவங்கள பார்த்தது இல்லையா? உங்களுக்கு ஒரு புக்கு கொடுத்துருக்காங்களா, மனிதம் வளர மனிதநேய கல்வி அப்படின்னு சொல்லி? அந்த புக்கு வந்து நம்மளுக்கு இஷ்யூ பண்ணது இவங்க தான். அதற்கான கிளாஸ் எடுக்கிறது இவங்க தான். இவங்க வந்து தமிழரசின்னு பேரு, பாட்னி பிஜியா வடுகர்பேட்டை ஸ்கூல்ல ஒர்க் பண்ணாங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஒர்க் பண்ற காலத்துல லால்குடியில எந்த ஒரு பேச்சு போட்டியோ பட்டிமன்றமோ எது நடந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் தான் ஜட்ஜா போவோம். ரொம்ப அவங்களுக்கு இன்னைக்கு உடம்பு சரியில்லை பாருங்க, அவ்வளோ இது நடக்க கூட முடியல, அப்படியே வந்திருக்காங்க. அப்படின்னா நீங்க இந்த ஏஜ்ல எப்படி படிக்கணும் அதை நினைச்சு பாருங்க. Still she is continuing her studies. நான் வந்து ஃபிஃப்டி எயிட்லயே ஸ்டாப் பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் நான் எதுவும் படிக்கல. At the age of fifty eight இவங்க வந்து still she is reading M S C psychology இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. You can give a big clap for her. இப்போ நான் ஒரு நியூஸ் உங்களுக்கு நான் சொல்லணும். இப்போ வந்தோடனே கண்ணு ஒரு மாதிரி ரெட்டிஷா இருந்தது. ஏன் மேடம் கண்ணு வந்து ரொம்ப ரெட்டா இருக்கு என்ன அப்படின்னு கேட்டேன். கண்ணில் வந்து இந்த லென்ஸ் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. நானும் கை ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன், அவங்களும் பண்ணியிருக்காங்க. டியூ டு ஏஜ் ஃபேக்டர் அதுல வந்து அந்த கண்ணில் வந்து பிளட் கிளாட் ஆயிருக்காங்க. அதனால சரியா விஷன் தெரியல. அதனால இப்ப நான் ஒரு ஊசி கண்ணில் போட்டிருக்கேன், ஒரு கண்ணில், that's it. இந்த கண்ணில் அடுத்த தடவை போடணும், அடுத்த வாரம் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கண்ணை வச்சுக்கிட்டு இந்த உடம்ப வச்சுக்கிட்டு எம்எஸ்சி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஸ்கூலுக்கு உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும்னு வந்திருக்காங்க. See how much she is interested, how enthusiastic. அதை பார்த்தாலும் உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் வரணும்.
நான் வந்து நிறைய நேரங்கள்ல தமிழரசியை பார்த்து பொறாமப்பட்டது உண்டு. நிஜமா இப்ப பிராங்கா சொல்றேன், இன்னைக்கு காலையில வரும்போது கூட எங்க சார்ட்ட சொன்னேன், பாருங்க தமிழரசி இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க, நான் தான் படிப்புக்கு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி. ரொம்ப எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அந்த அளவுக்கு அவங்கள வந்து ஒரு ரோல் மாடலா நான் எடுத்துக்குவேன். எந்த நேரம் பார்த்தாலும் எங்கேயாவது ஒரு ஸ்பீச் என்னையும் கூப்பிட்டு இருக்காங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல, வந்து பேசுங்க பேசுங்க, எனக்கு டைம் இல்லை, நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். திருக்குறளை பத்தி நிறைய எழுதியிருக்காங்க, அதை என்ன எழுத சொன்னாங்க, எனக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஒவ்வொரு அவங்க என்ன பண்ணாலும் எனக்கும் சொல்லுவாங்க, ஆனா என்னால முடியல, அவங்களால அது முடியுது. அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்படின்னு சொல்ல, நம்மால் முடியாது என்று நாம் நினைத்து கொண்டிருப்பதை எங்காவது யாரோ ஒருவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அப்துல் கலாம் சொன்னார். அது போல என்னால முடியாத பல விஷயங்களை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்ம இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கொடுப்பினை அப்படின்னு தான் சொல்லணும். ராமர் வந்து போய் அந்த க கல்லை மிதிச்சோன்னா என்னாச்சு? அகலிகை ஞாபகம் இருக்கா? படிச்சிருக்கீங்களா? கல்லாக மாறிய அகலிகை, அந்த கல்லை ராமர் மிதிச்சோன்னா அகலிகை உயிர்த்தெழுந்தார் அவருடைய பாதம் பட்டவுடன். அப்படி ராமருடைய பாதம் அவ்வளவு புகழ் பெற்றது. அது மாதிரி அவர்களுடைய பாதம் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல பட்டிருக்கு. அதனுடைய பின்விளைவு நீங்கள எப்படி மாறணுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணம், வாழும் உதாரணம் சொல்லியிருக்கேன். நம்ம கண் முன்னாடி ஹிஸ்டரியில படிக்கிறதெல்லாம் வேற, அதை நம்ம பார்த்ததில்ல. ஆனா இப்ப நம்ம கண் முன்னாடி ஒரு பெண் சிங்கம் அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க வந்து நம்ம பாக்குறோம். அவங்களுடைய ஃபுட் ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி அவங்க எப்படி படிக்கிறாங்கன்னா நீங்க எப்படி படிக்கணும், இந்த ரேஷியோ பாத்துக்கோங்க. இதனால அவங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது. இந்த ஏஜ்ல அவங்க படிச்சு என்ன பண்ண போறாங்க? வேலைக்கு போக போறாங்களா? இல்ல யாராவது ஏதாவது ஹையர் போஸ்டிங் ப்ரொமோஷன் கொடுக்க போறாங்களா? எதுவுமே கிடையாது. இருந்தாலும் தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்துக்காக படிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த ஃபுட் ஸ்டெப்பை நீங்க ஃபாலோ பண்ணி அந்த புக்கை நீங்க படிச்சிருப்பீங்க. அதுல அவங்க எதுவும் கொஸ்டின் கேட்டா ஃபீட்பேக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும். சரியா? மனிதம் இல்லைன்னு சொன்னா உலகமே கிடையாது. ம் நம்ம நாடு எப்பேற்பட்ட நாடு? விலங்குகளுக்கு முதன் முதல் மருத்துவமனை அமைத்த நாடு நம் நாடு. தெரியுமில்ல உங்களுக்கு? யார் ஃபர்ஸ்ட் வெட்டினரி ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணது நம்ம ஊர் நாடு தான். அடுத்து புறா வந்ததுக்காக புறாவினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தன் அதற்கு தன் காலில் இருந்து சதையை அறுத்து கொடுத்த சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த நாடு நம் நாடு. காலில் தேர்காலில் அடிபட்ட பசுவுக்காக தன் சொந்த மகன், ஒரே மகன் தான், வாரிசே கிடையாது, அப்படிப்பட்ட மகனை தேர்காலில் இட்டு கொன்ற மனுநீதி சோழன் வாழ்ந்த ஊரு நம்ம ஊரு. ஆக மனிதாபிமானத்துக்கு பெயர் போனவர்களுக்கு நம்ம ஊர்ல மனிதநேய கல்வி முக்கியமான ஒண்ணு. Just the bookish knowledge will never give you anything. புரியுதா? ஒரு முழு மனிதனாக வளர வேண்டும் என்றால் இந்த மனிதநேய கல்வி, value education, all these things are very important. அதை சொல்றதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அதனால you should listen carefully without distraction. புரியுதா? அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும், அல்லது உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தா கேட்கலாம். சரியா? I request Missus Tamilarasi to come forward. Thank you madam for having come here in spite of your heavy schedule. Thank you.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு இல்ல இல்ல நன்றி. எல்லாம் வல்ல இறைவனுக்கு முதற்கண் வணக்கம். என்னை அன்போடு வரவேற்ற இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் எனது அருமை தோழி கீதா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வருங்கால கலெக்டர்கள், அமைச்சர்கள், பிரதம மந்திரிகள், ஜனாதிபதிகள்லாம் அமர்ந்திருக்கீங்க, உங்களுக்கும் வணக்கம். சரி, ஒரு கேமோட ஆரம்பிக்கலாமா? நான் ஒண்ணுன்னு சொன்னா இவ்வளவு தூரம் கை தூக்கணும். தூக்குங்க. ஒண்ணுன்னு சொன்னா இவ்வளவு தூரம் கை தூக்கணும். ரெண்டுன்னு சொன்னா பாதியா குறைக்கணும். மூணுன்னு சொன்னாதான் தட்டணும். கேம் புரியுதா? ஒண்ணுனா மேக்சிமம், ரெண்டுனா ஹாஃப், மூணுன்னு சொன்னாதான் கை தட்டணும். செய்வோமா? ஒண்ணு, ரெண்டு,
மேம் மூணு சொல்லலையே.
மூணு சொன்னா மூணு சொன்னா சொல்லல தானே? சொன்னாதானே தட்டணும். ஏன் தட்டிங்கம்மா? சும்மா பேசுங்க, ஃப்ரெண்டா பேசுங்க. ஏன் தட்டினீங்க? ஒரு ஆன்சர் சொல்லுங்க. ஏன் தட்டினீங்க? நீங்க தட்டினீங்க, அதனால நான் தட்டினேன், அப்படிதானே?
நாங்களும் தட்டணும்.
நான் தட்டினேன் இல்ல, நான் தட்டினது பார்த்து தானே நீங்க தட்டினீங்க. அப்ப தப்பு யார் மேல? என் மேல தானே. மூணுன்னு சொல்லாம நீங்க தட்டினதுனால தானே நான் தட்டினேன். ஏன்டா படிக்கல? அவன் படிக்கல, அதனால நான் படிக்கல. ஏன்டா ஹோம்ஒர்க் செய்யல? அவன் ஹோம்ஒர்க் செய்யல, அதனால நான் ஹோம்ஒர்க் செய்யல. ஏன்டா ஊரை சுத்துற? அவன் ஊரை சுத்திட்டு இருக்கான், அதனால நானும் ஊரை சுத்துறேன். ஏன் தம்பி மொபைலை பார்த்து கெட்டு போற? அவன் மட்டும் மொபைலை பார்க்கறான், நான் மட்டும் பார்ப்பான் பார்க்காம இருப்பேன். எல்லாமே யாரை பார்த்து கெட்டுறோம்? அடுத்தவங்களை பார்த்து. ரைட்டாமா? நான் தப்பு செஞ்சாலும் நீ என்ன செய்யக்கூடாது? தப்பு செய்யக்கூடாதா? மறுபடியும் சொல்றேன், ஒண்ணுன்னு சொன்னா பாதி ஃபுல்லு, ரெண்டுனா ஹாஃபு, மூணுன்னு சொன்னாதான் தட்டணும். ரைட்டா? நான் தப்பா செஞ்சாலும் என் தப்பை பார்த்து நீ செய்யக்கூடாது. நான் ரைட்டா செய்வேன்னு நினைக்கணும். அடுத்தவன் என்ன தப்பு செய்தாலும் நான் சரியா செய்வேன்னு யோசிக்கணும். அதான் இந்த கேமோட பர்பஸ். ஒன்னு, ரெண்டு, மூணு. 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 ஒன்னு, ரெண்டு. இந்த ஜென்மத்துல திருந்த மாட்டோம் போல இருக்கே பாப்பா. ரைட்டா? சோ எதுவுமே கேட்பதை விட கேட்பதை விட பார்க்கறது தான் மனசுல அதிகம் பதியும்.
பார்க்கணும்.
இப்ப தெரியுதா மொபைல் போன் ஏன் பார்க்க வேணாம்னு சொல்றாங்கன்னு? அதை என்ன செய்யற நீ? பார்க்கற. பார்க்கறது தான் டக்குன்னு பதியும். டீச்சர் படி படின்னு சொல்றாங்கல்ல, அது கேட்காது. அப்ப பார்ப்பதை விட பார்ப்பதை விட தப்பா சொல்றதானே சொல்லு, கேட்பதை விட பார்ப்பதுதான் மனசுல பதியும். சரி, இந்த மனிதநேய கல்வியில கை தூக்குங்க. எத்தனை பாடங்கள் இருக்கு? டோட்டலா எத்தனை பாடங்கள் இருக்கு தெரிஞ்சதுன்னா கை தூக்கு, தரல என்ன பரவாயில்ல, உட்காருங்க டீச்சர்ஸ், டீச்சர்ஸ் உட்காருங்கம்மா. எத்தனை பாடங்கள் இருக்குன்னு தெரியுமா? ஒரு குழு கொடுக்கட்டுமா? ரெண்டு கை விரலோட கூட்டுத்தொகை, ரெண்டு கை விரலின் கூட்டுத்தொகை பத்து பாடம். முதல் பாடம் யாருக்காவது தெரியுமா? தெரியலன்னா படிங்க. உலகம் ஒரு வலைப்பின்னல். முதல் பாடம் என்ன பாடம்? உலகம் ஒரு வலைப்பின்னல். முதல்ல இந்த அஞ்சு விரல் என்ன விரல் தெரியுமா? இது என்ன விரல்? கட்டை விரல். இது இந்த விரல் நடுவிரல். இந்த விரல் இந்த விரல். மொத்தம் எத்தனை விரல் இருக்கு? ஒரு நாள் அஞ்சு விரலுக்கு சண்டை. இது சொல்லுது நான் தான் சேலஞ்ச், சக்சஸ், சூப்பர் அப்படின்னு சொல்றதுக்கு நான் தான். நான் கட்டையா இருந்தாலும் குட்டையா இருந்தாலும் ஸ்ட்ராங்கு. நான் இல்லைன்னா ஒரு பொருளையும் எடுக்க முடியாது. உண்மையிலும் யோசிச்சு பாருங்க, கட்டை விரலே இல்லை, எப்படி சோத்தை எடுப்பேன்? நான் வேணா இப்படி வாரி விடலாம் உன் வாயில, நீ வேணா இப்படி வாரி விடலாம் என் வாயில. அப்ப எல்லா பொருளையும் எடுக்க உதவுறது நான் தான். கட்டையா இருந்தாலும் ஸ்ட்ராங்கு, நான் தான் தி பெஸ்ட்டுங்குது. ஆள்காடி விரல் உடனே கோவம் வந்துருச்சு, நான் தான் அங்க பார், அங்க போறான், இவன் இங்க போறான், அங்க பொருள் இருக்கு, இங்க பொருள் இருக்குன்னு சுட்டி காட்டுறதே நான் தான், நான் தான் பெஸ்ட்டுங்கிறது இது. இந்த நடுவர்கள் சொல்லுது, எல்லாத்தோட சென்டர்ல நான் தான் உட்கார்ந்துருக்கேன், நான் தாண்டா ராஜா, நீ எல்லாம் அமைச்சர்ரா, நான் தாண்டா பெஸ்ட் அப்படிங்கிறது இந்த விரல். மோதிரம் சொல்லுது, நான் தான் உலக அழகி, எனக்கு தான் தங்கத்துல மோதிரம் போடுறாங்க, வைரத்துல போடுறாங்க, பிளாட்டினத்துல போடுறாங்க, அட்லீஸ்ட் கவரிங்லயாவது மோதிரம் போடுறாங்க. ஸோ நான் தான் உலக அழகிங்கிறது இந்த விரல். இந்த சுண்டு விரல் சொல்லுது, இருக்கிறதுலே ரோஜா நான் தான், இருக்கிறதுலே ஸ்ட்ரென்த்து கம்மி எனக்கு தான், ஆனா என்னையும் படைத்த இறைவனுக்கு நான் நன்றி சொல்றேங்குது. எந்த விரல்? சுண்டு விரல். கடவுள் நேர்ல வர்றார், அஞ்சு அடிச்சுக்குது, வணங்க சொல்றார் கடவுள், வணங்குறாங்க. பணிவோடு இருக்கக்கூடிய சுண்டு விரல் தான் முதலில் நிற்கிறது, அப்படிதானே? பணிவோடு கூடிய எந்த விரல்? சுண்டு விரல் தான் முன்னாடி நிற்கிது வணக்கத்துல. அகங்காரம் பேசிய கட்டை விரல் பின்தள்ளப்பட்டது, இங்க இருக்கு. அகங்காரம் பேசுனதெல்லாம் இங்க இருக்கு, பின்னாடி இருக்கு. நீ எவ்வளவு படிச்சாலும் சரி தம்பி, பணிவார், அடக்கமார், கனிவார், அன்போட இரு, அதான் மனிதநேயம். அப்ப எவ்வளவு படிச்சாலும் பணிவும் தன்னடக்கமும் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில அவசியம். அப்புறம் சொல்றாரு கடவுள், அஞ்சு விரலும் சேருங்கிறார். சேர்த்து பாருங்க, ஐந்தும் சமம், அப்படிதானே? அஞ்சுமே சமம் தானே? அதனால தானே பொருளை எடுக்க முடியுது. இப்படி எல்லாம் ஒரே ஹைட்ல இருக்கு, ஒரே நீளத்துல இருக்கு, லென்த்ல இருக்கு. எப்படி பொருளை எடுப்ப? அஞ்சும் ஒரே நீளமா? இமேஜின் பண்ணு, எப்படி எடுக்க முடியும்? முடியாது இல்ல. வெவ்வேறு நீளத்துல இருக்கிறதுனாலதான் இப்படி குவிக்கும் போது ஐவரும் சமம். சரி, இப்ப எந்தெந்த விரல் என்னன்னு தெரியும்ல? எல்லாரும் கை தட்டுங்கன்னா கை தட்டணும். இதோட முடியுது கிளாஸ்.
சொடக்கு போடுங்கன்னா சொடக்கு போடுங்க. ஒரு சூர்யா ஒரு பாட்டு பாடுவாரு, சொடக்கு மேல சொடக்கு போடுங்க அப்படின்னு பாட்டு இருக்கா இல்லையா? ஒரு ராக்கம்மா கையை தட்டு, அந்த பாட்டுல கூட சொடக்கு தான் ஆகும் கம்ப்ளீட்டா, அப்படிதானே? சொடக்கு போடுங்கன்னா ரெண்டு பேர்லையும் சொடக்கு போடணும். தொடைய தட்டுங்கன்னா உங்க தொடைய தட்டணும். இதுதான் சாக்குன்னு அடுத்தவன் தொடைய தட்டிடக்கூடாது. நான் சொல்றதை செய்யணும், ரைட்டா? ஜோரா கை தட்டுங்க, சொடக்கு போடுங்க. சத்தம் கேட்கலையே. ஆ, உங்க தொடைய தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க, சொடக்கு போடுங்க, உங்க தொடைய தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க, சொடக்கு போடுங்க, உங்க தொடைய தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க. எல்லாரும் உங்க ஆள்காட்டி விரல நீட்டுங்க. ஓ, நம்ம ஊர்ல இதான் ஆள்காட்டி விரலா? ஏமா நம்ம ஊர்ல இதான் ஆள்காட்டி விரலா? எங்க லால்குடியில இதை கட்ட விரலும்பாங்க, இதத்தான் ஆள்காட்டி விரல்னு சொல்லுவாங்க. சில பேர் ஆள்காட்டி விரல காமிச்சீங்க, ஓகே. மெஜாரிட்டி பேர் இதையே காமிச்சீங்க, நீங்க காமிச்சீங்க, அதனால நானும் காமிச்சேன். ஏன்டா படிக்கல, அவன் படிக்கல, நான் படிக்கல. அதே கேம் தான். உன் மைண்டை சேஞ்ச் பண்றதுக்கு டிஸ்ட்ராக்ஷன் கொடுத்தேன். கை தட்டு, சொடக்கு போடு, தொடையில தட்டு, இதெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன். உங்க கவனம் எல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் குள்ள போயிருச்சா? டக்குன்னு எல்லாரும் கால் கட்டி வரல நீட்டுங்க அப்படின்னு எல்லாம் பார்த்து என்ன செஞ்சிட்டீங்க? பட்டுன்னு கட்ட வரல நீட்டிட்டீங்க. நீட்டமா இல்லையா? அடுத்தவன் தப்பு செஞ்சா நம்ம செய்யணுமா? இல்ல. அடுத்தவன் செய்யற நல்லதை கத்துக்குவோம், கெட்டதை விடுவோம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
Very good. You could have understood what mistake you are doing. அவங்க எது சொன்னாலும் அதை செய்யறது இல்லை. ஆள்காட்டு விரலை காட்டினா அவங்க இதை காட்டுறதுனால இதே காட்டிட்டு இருக்கேன். இப்படி இருக்கனால தான் மார்க் வர மாட்டேங்குது. Concentration, observation is more important. Concentration வேணும். இப்போ வலைப்பின்னல், உலகம் ஒரு வலைப்பின்னல்னு சொன்னீங்களா, அப்போ வந்து ஏன் மரம் செடி கொடியெல்லாம் இல்லையா? வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார்ல வள்ளலார். செடியே இல்லைன்னு வச்சுக்கோ, இப்போ பூச்சியே இல்லை, தேனீக்களே இல்லை அப்படின்னா மகரந்த சேர்க்கையே நடைபெறாது. அப்ப எந்த செடியும் வளராது, நம்மளுக்கு சாப்பாட்டுக்கு எதுவுமே கிடைக்காது. ஆக அந்த வலைப்பின்னல் includes everything, plants, animals and all other things. ஏன் பிளான்ட்டை பற்றி யாருமே சொல்லலை? அவங்க ஒரு பாட்னி டீச்சர். செடி கொடிகளின் முக்கியத்துவம் ரொம்ப நம்மளுக்கு. அது இல்லைன்னா நம்ம உணவு உண்றதுக்கு எதுவுமே கிடைக்காது. பஞ்சம், பசி, பட்டினி தான்.
இந்த வலைப்பின்னல்ல செடி கொடிகளையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். பூச்சி, புழுக்கள், விலங்கினங்கள் எல்லாமே, பறவைகள், செடி கொடி எல்லாமே சேர்ந்ததுதான் வாழ்க்கை. மனிதன் வந்து ஒரு சோசியல் அனிமல், சமூக பிராணின்னு சொல்றோம். அவன் தனித்து வாழ முடியாது. தனி ஒரு மனிதனால் வாழ முடியாது. அனைவருடைய துணையும் அனைவருடைய உதவியும் தேவை. அதனாலதான் உலகம் ஒரு நெட். வலைப்பின்னல்னா என்ன? It's a network. You cannot live alone. புரியுதா? World wide web, W W W சொல்றோம்ல, அது மாதிரி it's a web. சிலந்தி கூடு மாதிரி ஒன்னோட ஒன்று இணைஞ்சிருக்கும். அதை தான் அவங்க சொன்னாங்க. இப்போ concentration how much it is இம்பார்ட்டன்ட்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? கிளாஸ்ல டீச்சர் பாடம் நடத்தும் போது அப்படிதான் கேட்குற கேள்வி என்னன்னு புரிஞ்சுக்காம செய்யறது. இப்போ செஞ்ச மாதிரி அது செய்யக்கூடாது. அடுத்தவனை பார்த்து காப்பி அடிக்கக்கூடாது. உனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும், இண்டிவிஜுவாலிட்டி. அப்பதான் முன்னேற முடியும். அதை தான் அவங்க சொன்னாங்க. அவன் படிக்கலன்னா நீ படிக்காம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் விளையாடானா நீயும் விளையாடணும் அவசியம் கிடையாது. உனக்கு எதுல திறமை இருக்கோ அதுல நீ முன்னேறணும். புரியுதா? அதுதான் அவங்க அட்வைஸ் பண்ணாங்க. இதை நீங்க கிளாஸ்ல ஃபாலோ பண்ணினா நிச்சயமாக நீங்களும் ஒரு பெரிய ஆளா மிக விரைவில் வரலாம். பண்ணுவீங்களா? நெக்ஸ்ட் டைம் அவங்க வரும்போது நீங்க கே அவங்க கேட்குற கேள்வி இந்த மாதிரி மாத்தியே செய்யக்கூடாது. நல்லா தெரியும் அவங்க உங்களை ஏமாத்துறாங்கன்னு, இல்லையா? உங்களை தப்பு செய்ய வச்சு அவங்க காட்டணும்னு நினைக்கிறாங்க. நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு செஞ்சு காட்டுங்க. ரைட்டாவே செய்யணும், சரியா? ஏன் எஸ்விஆர் பிள்ளைங்க எல்லாமே எது சொன்னாலும் கான்சன்ட்ரேஷனோட கரெக்டாக செய்கிறாங்கன்னு அவங்ககிட்ட ஒரு பேர் வாங்கிக்கலாமா இன்னைக்கு? ஆனால் நீங்கள் வாங்கலையே. Next time okay, thank you thank you. ஆமாம், இதே கேம் திரும்பவும் கை தட்டுறது தொடை தட்டுறதுலாம் கிடையாது. அப்போ சொல்லும்போது என்னன்னு கவனிச்சு அதை செய்யணும், சரியா? Very good.
நம்ம கொஞ்சம் நல்லா பேசக்கூடிய ஒரு நாலு பசங்க நாலு கேர்ள்ஸ் மட்டும் கூட இருங்க, மீதி பேர் போனாங்க. நல்லா பேசக்கூடிய ஒரு நாலு பசங்க நாலு கேர்ள்ஸ் மட்டும் இங்க இருங்க, மீதி பேர்
சர்ப்ரைஸ் போங்க, சுஜித் போங்க.
வா. மக்களை பார்த்து பேசணும், பயம். அங்க பார்த்து பேச, அவ்வளவுதான்.
மேம், நம்மலாம் வந்து
அங்க ஆ இப்படி வச்சுக்கோமா. இப்படி. ஆ
நம்மலாம் வந்து ஒரு உறவுகளோடு சேர்ந்து வாழறதுதான் உலகம் ஒரு வலைப்பின்னல்னு சொல்றாங்க.
யார் யாரோட சேர்ந்து வாழ்ற?
நம்மளோட நண்பர்கள், உறவினர்கள், அஹ் நமக்கு தெரியாதவங்களோட நட்பு பழகுறதெல்லாம் உலகம் வ- வலை.
சூப்பர், நல்லா கிளாப் பண்ணுங்க தம்பிக்கு. Very good. வெறும் மனிதர்களோடு மட்டும் வாழ்வது வலைப்பின்னலா? தம்பிக்கு பாராட்டுறேன். வாழ்த்துங்கம்மா, thank you. வேற ஏதாவது வேணுமா? வேற எதை எதோட நம்ம உறவு வைக்கணும்? இதோட கொஞ்சம் பாயிண்ட் சேர்க்கலாம். தம்பி சொன்னா நண்பர்கள், உறவினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர் பெருமக்களோடு உறவு கொண்டு வாழ்வது வலைப்பின்னல், ரைட்டு தான். வேற எதோ எதோடு உறவு வைக்கலாம்.
பறவைகள், விலங்கினங்கள்,
அப்புறம் பச்சையா இருக்கேன் என்னமோ.
செடி கொடிகள்.
ஆ சரி, அதோடு உறவு கொள்வது சொல்லுமா.
அதோடு உறவு கொள்வது
அதோடு உறவு கொள்வது செடி வலைப்பின்னல்.
வலைப்பின்னல். அவ்வளவுதான், அவ்வளவுதான். ரைட்டுங்களா? விலங்குகளோடு தொடர்பு கொள்றோம், தாவரங்களோடு தொடர்பு கொள்றோம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க காலையில? என்ன சாப்பிட்டீங்க? இட்லி. இட்லி எதுல இருந்து தயாரிக்கிறாங்க? நிறைய பேருக்கு இட்லியை விட தோசையை தானே ரொம்ப பிடிக்கும். தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்து சுட்ட தோசை. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூணு தான், அண்ணனுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒண்ணு. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை. நான் பார்த்தேன், என் அப்பா தான் நாலு தோசை சாப்பிடணுமா, அம்மா நாலு தோசை சாப்பிடக்கூடாதா, அண்ணன் தான் ரெண்டு தோசை சாப்பிடணுமா, பாப்பாவுக்கு ரெண்டு தோசை சாப்பிடக்கூடாதா? இது ஒரு அநீதியா நீதியா? நீதினு ஒரு பாடம் இருக்கா இல்லையா? அதனால ஒரு பொண்ணுக்கு இப்படி சொல்லி கொடுத்தேன், அப்பாவுக்கும் நாலு, அம்மாவுக்கும் நாலு, அண்ணனுக்கும் ரெண்டு, பாப்பாவுக்கும் ரெண்டு. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்டாலும் தோசை. நான் பூசையை சொல்லல, எப்படி மாத்திரம் பார்த்தேன், திருப்பி கேட்டாலும் தோசை அப்படின்னு எழுதி. அந்த புள்ள போயிட்டு சாயந்தரம் அடி வாங்கிட்டு வந்துச்சு மிஸ்ஸிட்ட. நான் இந்த பாட்டை சொன்னேன், பாட்டை யார் தப்பா சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்டாங்க. உங்க பேரை நான் சொல்லல, உத வாங்கிட்டேன், இனிமே உங்ககிட்ட படிக்கவே வரமாட்டேன்னுச்சு. அப்ப நல்லது சொன்னா நாட்டுக்கு கேடு, அப்படிதானே? ரைட். அப்ப நீதி என்பது எனக்கு கிடைத்தது எல்லாருக்கும் கிடைக்கணும். யாரு சொல்லுவா? மனிதனுடைய அடிப்படை தேவைகள் அஞ்சு. இந்த அஞ்சு இருந்தாதான் உயிர் வாழ முடியும். சொல்லுங்க. அடிப்படை தேவைகள் அஞ்சுன்னு சொல்றேன். அஞ்சு அடிப்படை தேவைகள் அஞ்சு.
தண்ணி, ட்ரெஸ்ஸு, சாப்பாடு, உறவினர்கள், உறவினர்கள்,
இப்படி வச்சு பேசுமா? உணவு ஃபர்ஸ்ட் என்னது?
உணவு,
உணவு. காலை என்ன போட்டுட்டு வரீங்க குளிச்சுட்டு?
ட்ரெஸ்ஸு,
ட்ரெஸ். தங்கறதுக்கு வீடு, இடம் அல்லது வீடு.
இடம்,
எதுக்கு வந்திருக்கீங்க ஸ்கூலுக்கு?
படிக்க,
கல்வி. யா எப்ப டாக்டர்கிட்ட போவோம்?
உடம்பு சரி,
உடம்பு சரியில்லைன்னா மருத்துவம். ஐந்து சொல்லுமா? உணவு, உடை, இருக்க இடம், கல்வி, மருத்துவம்.
இருக்க இடம்.
மனிதனின் அடிப்படை தேவைகள் எத்தனைமா? அஞ்சு. உணவு, உடை, உறைவிடம்னு சொல்லுவோம். உறைவிடம்னா இடம், தங்குற இடம், கல்வி, மருத்துவம். இந்த அடிப்படை தேவைகள் தான் அடிப்படை உரிமைகள். Very good.